ஒரு டஃப்பான ஃபில்மு. அந்த ஃபில்மை வந்து நீங்கள் you handle it in a more tough way. You guys are really tough when you handle it. It's come out so well because of you all. ஒருத்தன் உட்காந்துட்டு என்னை பற்றி எதுவுமே சொல்லியே நினச்சிட்டு இருக்காங்க, எப்படிமா சொல்லாமல் இருக்கும். துஷ், இந்த படத்தில் கலைவாணி வந்து இந்த படம் நான் பார்த்துட்டு I don't think anybody else will come to mind after they see the film. Kalaivani நினச்சா நீ தான் பண்ணியிருக்க. I think it's the way you put yourself in the way.
Wow.
No, please sit, உட்காருங்க ப்ளீஸ். நீங்கள் த வே உங்கள் அதில் உங்களோட கமிட்மெண்ட், நீங்கள் ட்ரை பண்ணது, it's really fantastic. Like Prithvi சொன்னார்ல, ஒரு ஷாட் தூக்கி போடுற ஷாட்டு, அது ஒரு லைக் ஃபைட்டரே பண்ண முடியாத ஷாட்டை ஃபைட்டர் கூட அது பண்ணுற போது I think Arun, like it was little little difficult. அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் பண்ணார். பறந்து போய் அடித்து அமைய ரெண்டு ஒரு ஷாட்டில் பயங்கரமாக அடிபட்டுருச்சு, அப்படியே தூக்கிட்டு போயிட்டாங்க வெளியில். That kind of risk எடுத்து ராயன்லேயும் நீங்கள் அது மாதிரி தான் எல்லாத்தையும் வச்சு அடிச்சாங்க. காரை வச்சு தான் அடிக்கல, wash basin, I think everything you hit with. I don't know how you do it, but keep going, girl. I think you have a bright future. All the very best. மற்ற க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஹியூஜ் thanks. And முக்கியமாக லாஸ்ட் பட் not least என்னோட ஃபேன்ஸ், இந்த படம் உங்களுக்காக தான். இந்த நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, அது உண்மை. நான் வந்து ஒவ்வொரு விஷயமும் பண்ணும்போது உங்களை நினச்சி தான் பண்ணுறேன். அண்ட் எல்லா மேடையிலையும் உங்களை பற்றி பேசிட்டேன். ஸோ அது வந்து நான் வந்து புதுசாக எதுவும் சொல்ல போகிறதில்ல. But you are very important to me.
Sir sir என்னன்னா சார், ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு கேரக்டருக்காக நீங்க ப்ரிப்பேர் பண்ற லிமிட்டே கிடையாது. அது ஒரு லிமிட்லெஸ். அதை எப்படி புஷ் பண்றீங்கன்ற டவுட் எனக்கு வந்துட்டே இருக்கும். யாரு மேல எது மேல இருக்கிற அந்த தீரா காதல் இதை பண்ண வைக்குது சார்?
இல்ல, ஏன்னா சியான் அவர்கள் அப்படின்னு தெரிஞ்சாலே, லைக் பர்சனலா உங்களை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், வெரி ஹெல்ப்ஃபுல், வெரி லவ்வபிள், பயங்கரமா லவ் காட்டுவீங்க. நீங்க யார் மேல அதிகமா லவ் காட்டுவீங்க?
N wife Mrs Vikram. <laughs> Actually நான் வந்து சரி அவங்கள வெளியில் வச்சிடலாம், அதில் அவங்க கொண்டு வர வேணாம்.
ஃபேமிலியை விட்டுட்டு.
எனக்கு வந்து லவ்னா அந்தந்த படம் பண்ணுற போது இப்போ அபிதா குச்சலம்பால், அது வந்து ஏன்னா நான் கேரக்டராக மாறிடுவேன். ஸோ அவங்க வந்து அந்த டைமில் யாராவது இன்டர்வியூவில் கேட்டால் அவங்கள தான் சொல்லுவோம்.
ஓகே.
தேவ திருமகள் சொல்கிற போது நான் of course there's no love, but சாரான்னு சொன்னேன். தாண்டவம் பண்ணுற போது ஸ்வீட்டி. ஸோ ஒரு இது. ஸோ இந்த டைம் நான் கலைவாணி தான் சொல்லணும். பட் அஃப்கோர்ஸ், பட் எனக்கு வந்து தெரிஞ்சு என்னோட தீராத காதல் வந்து என் ஃபேன்ஸ் தான். I think and sometimes Abhishek also வந்து, and my friends of course.
So sweet.
Abhishek கூட இப்போ நீங்கள் லைக் ஸ்டேஜில் திடீர்னு அன்னைக்கு வந்து ஏதோ பேசும்போது நிறைய விஷயம் சொன்னேன். நானே வந்து ஓ அப்படிலாம் நான் பண்ணுறேனோ அப்படிலாம் நினச்சிருக்கேன். Thank you Abhishek.
நான் கொஞ்சம் மைண்ட்ல வச்சிருந்தேன் சார். நான் உங்க பர்மிஷனோட சொல்லிடுறேன் குயிக்கா. இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ நீங்க ஒரு ஒரு சினிமா நிகழ்ச்சி தான் பாக்குறீங்க, அது அதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆனா சியான் சார் கிட்ட இருந்து ஒரே ஒரு மேட்டர் நீங்க லைஃப்க்கு எடுத்துட்டு போகலாம். அது என்னன்னா, அவர் பெஸ்ட் ஆக்டர் அவார்டு வாங்கிட்டு ரிட்டர்ன் வரும்போது தான் அவருக்கு அந்த ஆக்சிடென்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் 3 வருஷம் படுத்த படுக்கையா இருந்தாரு. இந்த கதையை பத்தி நான் நிறைய படிச்சிருக்கேன். அவரோட ஸ்கேன் ரிப்போர்ட் முதற்கொண்டு நான் பார்த்திருக்கேன். பட் அவர் அந்த ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் 3 இயர்ஸ் பெட் ரிடனுக்கு அப்புறம் ஸ்பெஷல் பர்மிஷன் காலேஜ்ல வாங்கி வீட்ல இருந்தே டெசிடேஷன் கொடுத்த ஒரு ஸ்டூடெண்ட்டை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
Wow.
இப்படிப்பட்ட ஒரு தனி மனிதர், அது ஒரு ஒழுக்கம், கமிட்மெண்ட், ஹார்ட் ஒர்க்.
பாசும் பண்ணிட்டேன், பாசும் பண்ணிட்டேன்.
சார் பாஸும் பண்ணிட்டாரு.
<laughs>
First.
I think you are witnessing somebody. Vivek sir சொன்ன மாதிரி சியானோட டிக்ஷனரியில முடியாதுன்றது கிடையவே கிடையாது.
எதுவுமே இல்ல.
நம்மளாம் இந்த Christian பேல் வந்து மெஷினிஸ்ட்ன்ற படத்துல உடம்பு குறைச்சாரெல்லாம்.
And thank you for that.